முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலா இல்லையா? அபூ ஜஹல் கொஞ்சம் கூட யோசிக்கல, கொஞ்சம் கூட யோசிக்கலங்க. உடனே அபூ துஃபைல் சொல்றான், முகமது ரசூல் தான், அதுல என்ன சந்தேகம்னு கேட்டான். உனக்கு அதுல என்னப்பா சந்தேகம்? நான் ஒரு தடவைக்கு பல தடவை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டேன், அவர் ரசூலுங்கிறது எனக்கு தெரியும். அப்ப கேட்டா அபூ துஃபைல் கேட்க, அளவு எடுத்தவனு என்ன அப்படின்னு ஒத்துக்கிறதுக்கு என்னடா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற, அப்படின்னா ஒத்துக்கிட்டு போக வேண்டியதான்னு கேட்டா, ஒத்துக்காததுக்கு வேற ஒரு காரணம் இருக்குன்றான். என்ன இளவிடா காரணம் அப்படின்னா, இந்த மக்காவிலேயே அதிகமா படிச்சாலும் யாருன்னா அபுல் ஹிக்கம்னு மக்கள் எல்லாரும் யாரை கூப்பிடுறாங்க? என்னை தான் கூப்பிடுறாங்க. நான் தான் எல்லாத்த விட மகாபெரிய அறிவாளி. அப்படி இருக்கும்போது என்னை விட்டு போட்டு முகம்மதுட்ட கொண்டு போய் எதுக்கு ரிசாலத்தை கொடுத்தாங்களா? அது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் ஒத்துக்கல. மனிதன் சுயமற்றவன். முதல்ல ஒரு விஷயத்தை கவனிங்க, மனிதனுக்கு எந்த சுயமாக ஏதாவது ஒண்ணு இருக்கா? மனுஷனுக்கு சுயமாக ஏதாவது ஒண்ணு வச்சிருக்கானா சொல்லுங்க பார்ப்போம். ஒன்னாவது இருக்கா? ஒண்ணு கூட கிடையாது. மனிதன் சுயமற்றவன். அவன் பொதுவான ஒரு சிருஷ்டி. நல்ல கவனிங்க, அவன் பொதுவானவன். எல்லா ஜீவராசிகளுடைய எல்லா படைப்புகளுடைய குணங்களும் மனிதனுக்குள்ளிருந்து வெளியில வரும். அதை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்குரிய தகுதி அவன்கிட்ட இருக்கு. அப்ப அல்லாஹ் தஆலாவுக்கு தகுதியான பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய தகுதியும் மனிதனுக்குள் இருந்தாக வேண்டும். இல்லை என்று சொன்னா அல்லாஹ்வுடைய நோக்கம் அடிபட்டு போயிடும். இப்ப அல்லாஹ் இதுல என்ன உடனே என்ன சொல்லி போடுவாங்க, நம்ம ஆள் சாக்கள் பயந்துருவான். பயந்து போய் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அப்ப என்ன மனுஷன் அல்லான்னு சொல்லியாங்க. மனுஷன் எப்பப்ப அல்லாஹ் ஆவான்? யார சொன்னா மனுஷன் அல்லான்னு? மனிதன் அல்லாஹ் வெளிப்படுகின்ற துறையாக இருக்கிறான். நல்லா கவனிங்க, மனிதன் அடிமைதான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த அடிமையை ஆளுகின்ற சக்கரவர்த்தி வெளிப்படுகின்ற ஒரு துறையாக மனிதன் விளங்கி கொண்டிருக்கிறான். இவனுக்குள்ள ஒருத்தர் கேட்பான், நம்ம ஏதாவது ஒரு வேலை சொல்லுவோம், அவன் ஏழாவடமா ஏதாவது பண்ணி வைப்பான், ஆத்திரம் வந்துடும். அப்ப கேட்போம் நம்ம, ஏடா நீ மனுஷனா மாடா கேட்போம்ல, அவன் மாடா அவன் மனுஷனா மாடா? மனுஷன் தானே. அப்புறம் எப்படி மாடான்னு கேட்டான். மாட்டினுடைய கொம்பும் அவன்கிட்ட வெளியே வந்துச்சு. அதை பார்த்துட்டு கேட்கறான், மாடா? ஒருத்தன் பெரிய ஜாகிலா இருப்பான், ரொம்ப பெரிய ஜாகிலா இருப்பான். அவன் என்ன செய்ய, ஏடா உனக்கும் கழுதைக்கும் கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கா? ஏன்? கழுதை ஜஹாலத்திற்காகவே படைக்கப்பட்டது. அறிவீனத்திற்குரிய உருவம் கழுதையினுடைய உருவம். இப்படி ஒவ்வொரு பண்புக்கும் ஒரு படைப்பு, ஒரு சிருஷ்டி உருவாக்கப்பட்டிருந்தாலும் எல்லா பண்புகளுடைய தொகுப்பாக மனிதன் உருவாக்கப்பட்டிருக்கிறான். அதில் இறைவனை வெளிப்படுத்துகின்ற பண்புக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கொஞ்சம் கவனிங்க. இதில் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நூறு அதுதான் எல்லா ஜீவராசிகளுடைய மூலப்பொருள். எல்லாம் சில பேருக்கு வந்து சில சந்தேகங்கள் வரும். நான் அதையும் வந்து கிளாரிஃபை பண்ணி ஆகணும். ஒவ்வொரு நபிமார்கள் வருகிறார்கள் இந்த பூமிக்கு, அவங்களுக்கு வேதங்கள் வழங்கப்படுகிறது அப்படின்னாக்கா எந்த நபி அல்லாஹுவோடு நேரடியாக உரையாடினார்? எந்த ரசூல் அல்லாஹுவோடு நேரடியாக உரையாடினார்? நீங்க சொல்லுவீங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்னு ஒரு ஆள் சொல்லுவார். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட பேசினாங்க இல்ல, பேசினாங்க வாஸ்தவம் தான். ஆனா எப்படி பேசினாங்க? தூர் சீனாவுடைய மலை உச்சியில் அல்லாஹுடைய 100 தஜல்லியாச்சு. அந்த நூறை பார்த்துத்தான் பேசினாரு. 100 இடத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினார்களே தவிர அதைத்தான் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்து கலீமுல்லான்னு சொல்லி. கொஞ்சம் கவனிங்க. அப்ப எது ஒரு ஜீவராசிக்கு, ஒரு சிருஷ்டி பொருளுக்கு ஒன்று கிடைப்பதாக இருந்தால் அந்த பொருள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாகத்தான் கிடைக்கணும். அது ஒரு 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 கொசுவனுடைய இறக்கைக்கு சமானமான பொருளாக இருந்தாலும் சரிதான். ரசூலுல்லாஹ்வுடைய விட்டுட்டு ரசூலுல்லாவை இல்லாமல் அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு பொருள் நேரடியாக வாங்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்ற வார்த்தை உண்மைக்கு முழுக்க முழுக்க மாற்றமான ஒரு வார்த்தை. ஆகவே அவனை அறிகின்ற விஷயத்திலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எல்லா நபிமார்களுக்கும் முன்னுதாரணவாதியாக நிறுத்தப்பட்டார்கள். நமக்கு மட்டும் இல்ல, நமக்கு மட்டும் இல்லைங்க, அத்தனை நபிமார்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்வை அறிகின்ற விஷயத்தில் முன்னுதாரணவாதியாக வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது அப்ப அல்லாஹ் தஆலாவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அவர்களுடைய செயல், அவர்களுடைய பண்புகள், அவர்களுடைய நடவடிக்கைகள், இதெல்லாம் வந்து நாம எடுக்கிறோம். இதுக்கு பேரு சுன்னத்து. இதுக்கு பேரு என்ன? சுன்னத்து. ஹதீஸ் இல்ல. நல்லா கவனிச்சுக்கோங்க, திருப்பி திருப்பி சொல்றேன். ஹதீஸ் நாங்க ஹதீஸ்ல அமல் செய்யறோம், நீங்க காபிரா போயிருவீங்க, ஏன்னா அஹ்ல ஹதீஸ் ஆயிடுவீங்க. அதனால ஹதீஸிலே அமல் செய்வது பாசிபிள் இல்லை, சுன்னத்தை தான் செயல்படுத்த முடியும். அலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபாஇ ராஷிதீன் அல் மஹ்திய்யின். என்னுடைய சுன்னத்தையும் என் ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என் ஹதீஸை எடுத்துக்கங்கன்னு சொல்ல இல்லை. குர்ஆனுக்கு விரிவுரையாக ஹதீஸ் வருகிறது. ஆனால் இந்த இரண்டுக்கும் விரிவுரையாளர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன யாருக்கு விளங்கும் குர்ஆன்? சொல்றானே, எங்களுக்கு குர்ஆன் ஈஸியா விளங்கும், எங்களுக்கு ஹதீஸ் ஈஸியா நாங்க பார்த்துக்கிறோம். அப்படியா? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி கேள்விப்பட்டிருக்கீங்களா? யமன் தேசத்திற்கு கவர்னராக நியமிக்கப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க அவங்கள. இப்ப புறப்படும் போது நாயசுல்லாசனம் முஆத் பின் ஜபல் தஆலாவை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீ அங்க போய் கவர்னருடைய பொறுப்பு எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு அந்த நாட்டுல அந்த மக்களுக்கு மத்தியில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்க எப்படி சால்வ் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு எப்படி நீங்க தீர்வு காப்பீங்க அப்படின்னு முஆத் பின் ஜபல் தஆலா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் குர்ஆனை கொண்டு தீர்வு காண்பேன். நல்லா கவனிக்கணும். இப்ப சொல்லிட்டு இருக்கான் பாருங்க, குர்ஆன் ஹதீஸ் இருந்தா போதும், பாசிபிளே இல்லை. ஒரு சஹாபியிடம் யார்கிட்ட கேள்வி இந்த கேள்வி? பெருமானார் அவர்களுடைய பாசறையில் பயிற்சி பெற்று வெளிவந்து கொண்டிருக்கின்ற ஒரு சஹாபிட்ட கேட்கப்படுற கேள்வி இது. அவர்களுடைய ஒரு வினாடியினுடைய உறக்கம் 1000 வருடத்திய கலப்பற்ற உறக்கத்தை விட மேலான ஒன்றென்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தீர்ப்பளிக்கப்பட்டு காட்டப்பட்டவர்கள் அவர்கள். அவ்வளவு பெரிய ஒரு தகுதி வாய்ந்திருக்கின்ற நிலை கொண்டிருக்கின்ற ஒரு நபரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, குர்ஆன் உங்க நீங்க அங்க போயிட்டு கவர்னர் பொறுப்பு எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டால் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை நீங்கள் எப்படி பார்க்க காணுவீர்கள், எப்படி தீர்ப்பீங்கன்னு கேட்டாக்கா முஆத் பின் ஜபல் தஆலா சொல்றாங்க, நான் குர்ஆனை கொண்டு தீர்ப்பளிப்பேன், குர்ஆன்ல இருந்து அதுக்குரிய தீர்வு எடுப்பேன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்ஆன்ல இல்லைன்னா குர்ஆன்ல இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. முஆத் இப்னு ஜபல் இல்லாததா யோசிச்சுட்டாங்க. என்ன இப்படி கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல்? யோசிச்சவர் திருப்பி சொல்றாங்க, யார் சொல்லா உங்களுடைய ஹதீஸ் இருக்குது, அதை கொண்டு தீர்வு காணுவேன்னு சொல்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் திருப்பி சொல்றாங்க, ஹதீஸ்ல இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஏங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட குர்ஆன் ஓதின ஆளு, அவங்கள்ட்ட நேரடியாக ஹதீஸை கற்றுக்கொண்ட ஆளு, அவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குர்ஆன்ல உனக்கு அது கிடைக்கலன்னா, ஹதீஸ்ல அந்த பிரச்சனைக்குள்ள தீர்வு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்கிறாங்கன்னா, ஒரு சஹாபியாலேயே குர்ஆனை ஹதீஸை முழுமையாக விளங்க முடியாதுங்கிற விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பட்டமாக போட்டு உடைச்சு காமிக்கிறாங்க. இப்ப இவன் சொல்றான், எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் விளங்குவோம். சரி, விளங்குன்னு சொன்னா எதுக்கு பின்ன ஒரு நபியை சேர்த்துக்கிட்டு அனுப்பினா ஒரு ஒரு வேதம் இறங்கும் போது ஒரு கூட ஒரு நபி இருந்தாங்களா இல்லையா? பேசாம ஒரு வேதத்தை இறக்கி போட்டு போயிட வேண்டியதானே. அட எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனா படிச்சு படிச்சு எட்டரை காத்து விழுந்தாலும் சரிதான், என்ன இளவு பண்ணி தொலைச்சாலும் சரிதான், பண்ணுங்கடா எதையாவது பண்ணுங்கடா சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம்ல. எதுக்கு ஒரு நபி வர்றாரு? அலைக்கும் மிர்ரப்பிக்கும் என்று குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கு. உங்களுடைய ரட்சகனிடமிருந்து இறக்கி அருளப்பட்ட அந்த வேதத்தை விளக்கி கொடுப்பதற்காக உண்மை நாம் அனுப்புறோங்கிறோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தா அப்ப அவங்க தான் விளங்க முடியும் குர்ஆன, அவங்க தான் சொல்ல முடியும் ஹதீஸ் என்னங்கிறத, அவங்களை தவிர வேற யாரும் சொல்ல முடியாதுங்க. ஆனால் இந்த வரிசை பட்டியலில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மறைவுக்கு பின்னாலே சப்ஜெக்ட் வேற பக்கம் திரும்புதுன்னு நினைக்கிறேன். என்ன, அவங்களுடைய மறைவுக்கு பின்னால இந்த குர்ஆன் ஹதீஸ் இந்த இரண்டின் படி ஒரு சமூகத்தை வழிநடத்துகின்ற அந்த ஆற்றல், அந்த ஞானம், அந்த கல்வி அறிவு இது யார்கிட்ட ஒப்படைச்சாங்க ரசூலுல்லாஹ்? அபூபக்கர் சித்திக் நாயகத்தையா, இல்ல உமர் தலாட்டியா, இல்ல உஸ்மான் தலாட்டியா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் தலா கூப்பிட்டு கேட்கிறாங்க, அபூபக்கரே நான் உனக்கு ஹிலாஃபத்து தர்றேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கஸ்ரே ஆரிஃபா என்ற ஒரு கிதாப் எடுத்து படிச்சு பாருங்க. அபூபக்கரே உனக்கு நான் ஹிலாஃபத்து தர்றேன், நீங்க வந்து ஒரு தரீக்காவுடைய ஸ்தாபனத்தை உருவாக்குங்க. அப்படி உருவாக்குனா அவங்கள என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அபூபக்கர் சித்திக் தலா சொன்னாங்க, கட்டுப்பட்டா பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுருவேன்.
என்ன சொல்றீங்க? அப்ப என்ன பண்றது? யாருல என்ன சொல்றது கேட்டா சரி, கேட்காதவனு முடிச்சுட்டு என்ன செய்ய வம்பிழுக்குவான், அப்படியே விட்டுருவான் அவனை. அது இது வந்து சரியல்ல, நீங்க இந்த ஹிலாபத்துக்கு லாயக்கு இல்லை அப்படின்ட்டாங்க. அடுத்து உமர் தாத்தா கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்க ஹிலாபத்து வாங்கிக்கீங்க, வாங்கினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னாங்க. அதுக்கு உமர் தாத்தா சொன்னாங்க, அவங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்போர்ட்டிவான ஆளு சொன்னாங்க, சொல்லி பார்ப்பேன் கேட்டா சரி, இல்லைன்னா வாழை எடுத்து ஒரே சீவுன்னாங்க. அதுதான் ஒரு முறியது கூட தப்ப மாட்டானடா, அவ்வளவு முறியது தப்புவானே உங்கள்கிட்ட மாட்டினா இதுக்கு நேரம் சரியல்ல.